இருக்கும் இத தமிழ்நாடு சொல்றதா இல்ல குடிகார நாடுன்னு சொல்றதா இல்ல கள்ளச்சாராயம் குடித்து சாகக்கூடிய கழகத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய நாடு என்று சொல்வதா எதை சொல்வது என்றே தெரியவில்லை இதே தமிழ்நாட்டில் பல ஆண்டுகளுக்கு முன்பு சவுத் மெட்ராஸ்ல கள்ளச்சாராயம் குடிச்சி வார்னிஷ் குடிச்சி நாற்பத்தி பேர் செத்து போறாங்க அப்போ தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த ஒருத்தர் கிட்ட பத்திரிக்கையாளர்கள் கேட்கறாங்க ஐயா கள்ளச்சாரையை குறித்து நாற்பத்தி நாலு பேர் செத்து போயிட்டாங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க மது விலக்க ரத்து செஞ்சிடலாமா மதுபானத்தை தமிழ்நாட்டிற்குள்ள அனுமதிக்கலாமா என்று பத்திரிக்கையாளர்கள் கேட்கும்போது முதுகலம் உள்ள தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அன்றைய முதலமைச்சர் என்ன சொன்னார் தெரியுமா மது விலக்கு போட்ட மது மதுவிலக்கை ரத்து செய்யும் என்கின்ற எண்ணத்திற்கே இடம் Yes! Yeah.

அறுபத்தி ஏழு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நின்ற தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நின்ற ஒரு பெருமகன் அறிஞர் அண்ணாவிற்கு அப்புறம் இளைஞர்கள் மகளிர் ஏழு விவசாயிகள் நான் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியா இருக்கும் போதே உங்க ஆட்சி நடக்கிற இடத்துல உங்க ஆட்சி நடக்கக்கூடிய தமிழ்நாட்டில் உங்க அப்பனுக்கு செல்ல வைக்க முடியாம உங்களை திரும்பி போக வச்சோம் இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி எங்க

அவங்க 200 ரூபாய் பத்திரம் எல்லாம் இல்லங்க அப்படிناங்க அப்ப என்னங்க பண்றது அப்படினா 200 ரூபாய் பத்திரம் வச்சுக்கோங்க 200 ரூபாய் ஆயிரம் அப்படினே இமா 100 ரூபாய் பத்திரமே இன்னும் அரசாங்கம் வெளியிடலையே ஏன் 200 பத்திரம் அரசாங்கம் வெளியிடாமல் நீங்க 200 ரூபாய் பத்திரத்துல ஆபிடவிட் தாக்கல் செய்ய வேண்டும் என்று அரசாங்கம் சொல்கிறது என்று கேட்டேன் மக்கள் கிட்ட இருந்து வரி வருமானம் இல்ல பத்தல அரசாங்க கஜனத்துல காசு இல்ல

விஷயங்களை வந்து கூட்டி பண்றது மூலமாக நான் என்ன நினைக்கிறேன்னா இவனுக்கு கஜானாவையே எங்கேயோ அடகு வச்சு தின்னுகிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தோணுது இந்த அஞ்சாண்டு கால முடிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நான் எழுதி வச்சுக்கோங்க எழுதி வச்சுக்கோங்க இப்ப ஒன்பது லட்சம் கடன் ஒன்பது லட்சம் கோடி கடன் அஞ்சு வருஷம் கடைசியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடைசியில ரவுண்டா கொண்டு வந்துருவாங்க பத்து லட்சம் கோடி கடன் கொண்டு வந்துருவாங்க

மக்களுக்கு வக்கட்ட அரசாக மு க அரசு இருக்கிறது அந்த ஸ்டாலின் சிந்து பிடித்து கேட்பதற்கு எங்க

தமிழகத்தின் எதிர்காலம் இந்த விக்கிரவாண்டியில் இருந்து நடை போடட்டும் நம்முடைய சின்னம் ஒளி வாங்கி ஒளி வாங்கி மைக் மைக் மைக்ல ஒரு லைக் போடுங்க நன்றி வணக்கம் நாம் தமிழர்